ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்கள் நிலத்தை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தகவலை பகிரலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேயர்களே, நாம் நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சொத்துன்னு பார்த்தீங்கன்னா 30 சென்ட்டில் காம்பவுண்டு போட்டு கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு, பங்களா, பண்ணை பங்களா விற்பனைக்கு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் மிக குறைந்த விலையில் இதை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடுன்னு பார்த்தீங்கன்னா 30 சென்ட் நிலத்தில் அமைஞ்சிருக்குங்க. நிலத்தை சுற்றியும் காம்பவுண்டு போட்டிருக்காங்க. வீட்டுடைய பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 3000 சதுரடிங்க. வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ இருக்குங்க, கார் பார்க்கிங் ஏரியா. அது போக பார்த்தீங்கன்னா கீழ்த்தளம் மேல்தளம்னு 2 தளம் கொண்ட வீடுங்க. ரொம்ப அழகான வீடுங்க. வீட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா இடம் விட்டு செடி மரங்கள் எல்லாமே வச்சு ரொம்ப அழகுபடுத்தியிருக்காங்க. ஒரு பண்ணை பங்களா விற்பனைக்கு வந்திருக்குங்க. தென்னந்தோப்பு மாந்தோப்பு அந்த மாதிரி பெரிய நிலத்தில் இல்லாட்டியும் 30 சென்ட்டிலைங்க சுற்றியும் காம்பவுண்டு போட்டு உள்ளே சுற்றியும் வீட்டை சுற்றியும் அவ்வளோ அழகாக வந்து நிறைய செடிங்க வச்சு கேப் விட்டு நடுவில் வீடு கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து கட்டப்பட்ட வீடுங்க. இந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா சுற்றியும் காம்பவுண்டு போட்டு கேட்டு போட்டிருக்காங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீடுகள் சூழ்ந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு, கோயம்புத்தூர் பக்கத்துலைங்க. நம்ம வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க, தண்ணியுள்ள கிணறுங்க. நன்கு பராமரிக்கப்பட்ட வீடுங்க விற்பனைக்கு வந்துள்ளது. உரிமையாளர் குடியிருந்துட்டு இருந்த வீடு தாங்க. சில சூழ்நிலை காரணமாக அவங்க விற்கணும்னு பார்த்துட்ருக்காங்க. நம்ம காம்பவுண்டுக்குள்ளே, அதாவது இந்த வீட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் உண்டுங்க, மாமரங்களும் உண்டுங்க. வீட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 70 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. நீங்களே பாருங்கள், 30 சென்ட் நிலங்க, சுற்றியும் காம்பவுண்டு போட்டு தென்னை மரங்கள் மாமரங்கள் இருக்குது, கிணறு இருக்குது. வீட்டை பாருங்கள், கீழ்த்தளம் மேல்தளம் எவ்வளோ அருமையாக அழகாக கட்டப்பட்ட வீடுன்னு பாருங்கள். வீட்டுக்கே வந்து 70 லட்சங்கிறது கம்மி தாங்க. ஆனால் இவங்க கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 70 லட்சம் தான் கேட்குறாங்க. ரொம்ப குறைந்த விலைங்க. உண்மையாக சொல்லணுன்னா இந்த வீடு வந்து ஒரு நல்ல வாய்ப்புங்க. அழகான ஒரு பண்ணை பங்களா தேடிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீட்டை கன்சிடர் பண்ணலாங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா எங்கே எக்ஸாக்டாக இருக்குங்கிறத பார்த்துருவோங்க. கேரள மாநிலத்துக்கு உட்பட்டதுங்க. பாலக்காடு மாவட்டத்தில் மீனாட்சிபுரம் அவுட்டர்லைங்க, கன்னிமாரிங்கிற கிராமத்தில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க.
விலைன்னு பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபாய்ங்க. அதுவும் ஃபைனல் கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டில் ரெண்டு ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற ப்ளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நேயர்களே, நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு லெவல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், மாதத்துக்கு 119 ரூபாய்ங்க. இன்னொரு மெம்பர்ஷிப் லெவல்னு பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. இதுக்கு மாதத்துக்கு 399 ரூபாய்ங்க. சில்வர் மெம்பர்ஸ் ஆகட்டும், கோல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும், குறைந்த பட்ஜெட் நிலங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஏக்கரின் விலை 10 லட்சத்திற்கும் குறைவு, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு முதல்ல ஒளிபரப்பாகுங்க. அவங்களுக்கு ஒளிபரப்பான பிற்பாடு தாங்க மற்றவங்களுக்கு ஒளிபரப்பாகும். அதுக்கப்புறம் கோல்டு மெம்பர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது மாவட்டத்தில் நிலம் தேடிட்டுருக்காங்கன்னா அதுக்கு வந்து எங்கள் டீம் வந்து உதவி செய்வாங்க. எங்ககிட்ட இருக்கிற தகவலையும் எங்கள் டீம் வந்து தகவல் சேகரித்தும் அவங்களுக்கு உதவி செய்வாங்க நிலம் வாங்குறதுக்கு. மெம்பர்ஷிப் அறிமுகப்படுத்தி 2 நாட்களில் 50க்கும் மேற்பட்டோர் மெம்பர்ஷிப்பில் இணைந்துள்ளனர். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்பில் இணைந்து பயன்பெறுங்கள் நேயர்களே. விலையும் மிக குறைவாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டில் ரெண்டு ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற ப்ளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நேயர்களே, நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு லெவல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், மாதத்துக்கு 119 ரூபாய்ங்க. இன்னொரு மெம்பர்ஷிப் லெவல்னு பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. இதுக்கு மாதத்துக்கு 399 ரூபாய்ங்க.
சில்வர் மெம்பர்ஸ் ஆகட்டும், கோல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும், குறைந்த பட்ஜெட் நிலங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஏக்கரின் விலை 10 லட்சத்திற்கும் குறைவு, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு முதல்ல ஒளிபரப்பாகுங்க. அவங்களுக்கு ஒளிபரப்பான பிற்பாடு தாங்க மற்றவங்களுக்கு ஒளிபரப்பாகும். அதுக்கப்புறம் கோல்டு மெம்பர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது மாவட்டத்தில் நிலம் தேடிட்டுருக்காங்கன்னா அதுக்கு வந்து எங்கள் டீம் வந்து உதவி செய்வாங்க. எங்ககிட்ட இருக்கிற தகவலையும் எங்கள் டீம் வந்து தகவல் சேகரித்தும் அவங்களுக்கு உதவி செய்வாங்க நிலம் வாங்குறதுக்கு. மெம்பர்ஷிப் அறிமுகப்படுத்தி 2 நாட்களில் 50க்கும் மேற்பட்டோர் மெம்பர்ஷிப்பில் இணைந்துள்ளனர். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்பில் இணைந்து பயன்பெறுங்கள் நேயர்களே. விலையும் மிக குறைவாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டில் 2 ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற ப்ளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த 2 ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நேயர்களே, நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. 2 லெவல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், மாதத்துக்கு 119 ரூபாய்ங்க. இன்னொரு மெம்பர்ஷிப் லெவல்னு பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. இதுக்கு மாதத்துக்கு 399 ரூபாய்ங்க. சில்வர் மெம்பர்ஸ் ஆகட்டும், கோல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும்.